மக்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் அண்ணன் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். ஒரு ஃபேமிலி ரெண்டு குழந்தையோட என்ன பண்ணுறாங்கன்னா பிளாட்ஃபார்மில் படுத்திருக்காங்க. அதுவும் வெட்ட வெளியில். அங்கே எவ்வளோ கொசு கடிக்கும், எவ்வளோ இது இருக்கும், அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த போலீஸ் அண்ணன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலிக்குன்னு தனியாக ஒரு செட்டப் பண்ணி அந்த குழந்தைங்களுக்குன்ற பெட்ஷீட்டு போட்டு அதுக்கு அந்த கொசு கொடை மாதிரி இருக்கும்ல, அதை வாங்கி என்ன பண்ணுறாருன்னா பக்கத்தில் அவங்களுக்கே தெரியாமல் செட் பண்ணுறாரு. செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள போய் எழுப்பி, உங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கோம், வந்து அதில் படுக்க வைங்க, நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா அவங்கள கூப்பிட்டு வந்து அங்கே படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு பொம்மை, அவங்க அந்த அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு, அந்த குழந்தைங்களுக்கு பால் டப்பா, பால் பாக்கெட் எல்லாமே வாங்கி கொடுக்குறாருங்க. இப்படியும் சில போலீஸ்லாம் இருக்காங்க. நம்மள நிறைய பேர் போலீஸை தப்பாக நினைக்கிறோம். உண்மையிலேயே இந்த அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சல்யூட் தான். மக்களே, நீங்களும் யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்காதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சந்தோஷப்படுத்தி பாருங்கள். அதில் கிடைக்கிற சந்தோஷம் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். நம்மளும் நல்லாயிருப்போம், நம்மளோட ஃபேமிலியில் இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்ம பின்னாடி தலைமுறைகளும் நல்லா.